அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி மாத பௌர்ணமியானது வந்திருக்கின்றது. இந்த பௌர்ணமியின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ஆடி மாத பௌர்ணமியானது ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணி முதல் ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஒரு மணி வரையுமே இருக்கிறது. அதாவது இந்த பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே இருக்கின்றது. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களின் சொந்த வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதன் மூலம் நீங்கள் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ராசியிலேயே உருவாகும் புத ஆதித்ய யோகம், சுக்கராதித்ய யோகத்தால் நன்மைகள் அதிகரிக்கும். யோசித்து பேசக்கூடிய செய்யக்கூடிய செயல்களில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். உங்களின் செயல் திட்டங்களுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். உங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள், அதற்கான மதிப்பும் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். உறவினர்களினால் நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் படிப்பிற்காக கடன் வாங்கும் நிலை உண்டாகலாம். வேலை தொழிலில் புதிய முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் கூடியுள்ளதால் மகாலட்சுமி யோகமும் தேடி வரப்போகிறது. முன்னேற்றம் மிகுந்த மாதமாக திகழப் போகிறது. மனம் மற்றும் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் மற்றும் வேலை தொடர்பாக சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். மன உறுதியுடன் செயல்பட்டு அனைத்து வேலையிலுமே வெற்றி பெற முடியும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய நகைகள், ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். பல வகைகளிலுமே அனுகூலமான பலன்கள் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த மாதம். திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சாதகமாக முடியும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது.
பழைய கடனை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் அல்லது வெளி மாநிலங்களில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களை தரிசிக்கும் வாய்ப்பு உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக இருப்பீர்கள். சக ஊழியர்களுக்கிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காணலாம். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. புகுந்த வீட்டினரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்கள் ஆலோசனைகள் பெரிதும் பாராட்டப்பெறும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சியாகவே இருக்கும். சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் நான்கு புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். செயல்களில் லாபத்தை அதிகரிப்பார். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை அகற்றுவார். பணியாளர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளை இல்லாமல் செய்வார். பிள்ளைகள் நிலுவையில் உயர்வை வழங்குவார். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு பாக்கியத்தை அருள்வார். திருமணத்திற்காக தகுந்த வரனும் அமையும். உங்கள் தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இதுவரை உத்தியோகம் தொழில் ஆகியவற்றில் இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு, இடமாற்றம் போன்றவை இந்த காலத்தில் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உடல்நிலையில் ஏற்பட்ட பயம் போகும். மருத்துவ சிகிச்சைகளுக்கு நோய் கட்டுப்படும். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். புதிய பொறுப்பு வரும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பணி உயர்வுக்காக காத்திருந்த பெண்களின் கனவு நனவாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை இருபத்தி மூன்று. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஆகஸ்ட் இரண்டு, மூன்று, பதிமூன்று மற்றும் பனிரெண்டு. அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்வில் திருப்பு முனையை உண்டாக்கப் போவதாக அமைந்திருக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கி வந்த உங்கள் நட்சத்திரநாதன் சனி வக்ரம் அடைந்து இருப்பதால் இதுவரையுமே உங்களுக்கு இருந்த பயம் இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். பிறரின் கட்டுப்பாட்டிற்குள் அடங்கியிருந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். இனி உங்கள் சுய ஆற்றல் வெளிப்படும். சமூகம் உங்களை உணர ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடைகள் விலகி ஆதாயம் உண்டாகும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். உங்களை நிரூபிப்பதற்காக தெளிவாக செயல்படுவீர்கள். திட்டமிட்டு வெற்றியடைவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானாலும் செவ்வாயாலும் குரு மங்கள யோகம் உண்டாகும்.
உங்கள் செயல்கள் யாவும் லாபமாகும். வருமானம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். காவல், இராணுவம், தீயணைப்பு துறையில் பணிபுரிவோருக்கு செல்வாக்கு உயரும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் இப்பொழுது வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் இரண்டு, எட்டு மற்றும் பதினொன்று. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் பாக்கிய அதிபதியும் பஞ்சம ஜீவ அதிபதியுமான சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் வரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த முயற்சிகள் நடைபெறும். நிதி நிறுவனம், வங்கிகளில் டெபாசிட் செய்திருந்த பணம் வட்டியுடன் திரும்ப வரும். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் சஞ்சார நிலையும் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறிய முதலீட்டிலும் பெரிய லாபம் கிடைக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். மழலை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட ஆதாயம் உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் நிறைவேறும். ஒரு சிலர் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவீர்கள். நண்பர்கள் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மனஸ்தாபத்துடன் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்றிணைவார்கள். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் இரண்டு, ஐந்து, பதினொன்று மற்றும் பதினான்கு. இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ஜூலை இருபது சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணி முதல் ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஓரு மணி வரையுமே இருக்கின்றது. அதாவது இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே இருக்கிறது. ஒவ்வொரு மாத பௌர்ணமி ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஆடி மாத பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரமாகும். ஞாயிற்றுக்கிழமையன்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு.
சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை முடிவடைகிறது. ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூழ்வார்க்கும் திருவிழா நடக்கும். அன்றைய தினம் காலை சூரியனை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமானையும் வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். கிரிவலம் செல்பவர்கள் ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு மணியிலிருந்து பௌர்ணமியானது தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி வரையுமே இருக்கின்றது. எனவே ஆடி மாத பௌர்ணமிக்கு சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே கிரிவலம் செல்லலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.